வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவரும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதம் சங்கர குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம் சம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவானந்த திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி நித்தத்து வரிசைப்படி பாடலன் 580 மாயா ஸ்வரூபம் என துவங்கும் விராலிமலத்தத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருடியும் விராலிமலை பெருமானின் திருடியும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சலம். தானா தனான தனத்த தத்தன தானா தனான தனத்த தத்தன தானா தனான தனத்த தத்தன தனதான தனதான மாயா சொரூப முழுச்சமத்திகள் ஓயா உபாய மனப்பசப்பிகள் வாழ்நாளை ஈரும் விழிக்கடைச்சிகள் முனிவோரும் முனிவோரும் மால் ஆகி வாட நகை துருக்கிகள் ஏகாசம் மீது தனத்திறப்பிகள் வாரீர் இரீர் என் முழு புரட்டிகள் வெகுமோகம் வெகுமோகம் ஆயாத ஆசை எழுப்பும் எத்திகள் ஈயாத போதில் அறப்பிணக்கிகள் ஆவேச நீர் உன் மத பொறிச்சிகள் பழிபாவம் பழிபாவம் ஆமாறென்னாத திருட்டு மட்டைகள் கோமாளம் ஆன குறிக்கழுத்திகள் ஆச்சார ஈன விலை தனத்திய உறவாமோ முருகா காயாத பால் நெய் தயிர் குடத்தினை ஏயா எனாமல் எடுத்து இடைச்சிகள் காணாதவாறு குடிக்கும் அப்பொழுது உரலோடே உரலோடே கார் போலும் மேனி தன்னை பிணித்து ஒரு போர் போல் அசோதை பிடித்தடித்திட காதோடு காது கையில் பிடித்தழுது இனிதூதும் இனிதூதும் வேயால் அநேக வித பசுத்திரள் சாயாமல் மீள அழைக்கும் அச்சுதன் வீரான மாமன் எனப்படைத்தருள் வயலூர வீணாள் கொடாத படை செருக்கினில் சூர்மாள வேலை விடுக்கும் அற்புத வேலா விராலி மலைத்தலத்துறை பெருமாளே அருள் வயலூர வீணாள் கொடாத படை செருக்கினில் சூர்மாள வேலை விடுக்கும் அற்புத வேலா விராலி மலை தலத்துறை பெருமாளே பழிபாவம் ஆமாறு என்னாத திருட்டு மட்டைகள் கோமாளம் ஆன குறிக்கழுத்திகள் ஆச்சார ஈன விலை தீயர் உறவாமோ முருகா, விலை தனத்தியர் உறவாமோ உறவாமோ. விராலிமலை தலத்துறை பெருமாளே, வெகுமோகம் ஆயாத ஆசை எழுப்பும் மெத்திகள், ஈயாத போதில் அறப்பிணக்கிகள், ஆவேச நீர் உண் மதப்பொருட்சிகள், பழிபாவம் ஆமாறு எனாத திருட்டு மட்டைகள், கோமாளமான குறி கடித்திகள், ஆச்சார ஈன விலை தனத்தியர் உறவாமோ முருகா. காயாத பால் நெய் தயிர் குடத்தினை ஏயா எனாமல் எடுத்து இடைச்சிகள் காணாத வாறு குடிக்கும் அப்பொழுது உரலோடே கார்போலும் மேனிதனை பிணித்து ஒரு போர் போல் அசோதை பிடித்து அடித்திட காதோடு காது கையில் பிடித்து அழுது இனிதூதும் வேயால் அநேகவித பசுத்திரள் சாயாமல் மீள அழைக்கும் அச்சுதன் வீரான மாமன் என படைத்தருள் வயலூரன் வீணாள் கெடாத படைச்செருக்கினில் சூர்மான வேலை விடுக்கும் அற்புதன் வேலன் விராலி மலைத்தலைத்துறை பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரி ஆண்டவன் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடதே சரம் சம்சரம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோர அரோர அரோர.